எனக்கு தெரிஞ்சு கடந்த 10 நாள்களாக ஒரு வாரமாக பல தோழர்கள் தூக்கம் கெட்டிருப்பாங்க. நான் உயிராக நேசிக்கக்கூடிய தந்தை பெரியார ஒருத்த இவ்வளவு அசிங்கப்படுத்திட்டு மைனர் மாதிரி ஊருக்குள்ள சுத்துறா, நம்மால என்ன பண்ண முடிஞ்சது அப்படின்னு அத்தனை தோழர்களுமே தூக்கம் கட்டி இன்னைக்கு நிக்கிறோம். காரணம், சீமானுங்கிற விஷஜந்துவை இந்த அளவுக்கு வளர விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இன்னைக்கு இப்படி சீமான் மாறிட்டானே அப்படின்னு 15 ஆண்டு காலம் கழித்து நாம் புலம்புறோம். சீமான் எப்போதே சமிக்கை கொடுத்துட்டான். எப்போ சீமான்? பார்ப்பனர்கள் பச்சை தமிழர்கள், பெரியார் தமிழர் கிடையாது. அந்த பெரியாரை நான் தலைவராக ஏத்துக்க மாட்டேங்க, வழிகாட்டியா ஏத்துக்குவேன்னு சொன்னது நமக்கு கொடுத்த சமிக்கை. 2013 தான் எனக்கு பெரியாரே தெரியும். 2013 பெரியாரை தெரிஞ்சுக்கிட்டு அந்த பெரியாரை எதிர்க்கக்கூடிய சீமானை வீழ்த்தணும்னு என்னை போன்ற பல இளைஞர்கள் இந்த வேலையை செய்யும் போது பெரியாரை இவ்வளவு கற்று உணர்ந்து இவ்வளவு அறிந்து கொண்ட தோழர்கள் இந்த சீமானை வீழ்த்தணும்னு இந்நேரம் வேலை செஞ்சிருக்கணும்ல. இன்றைக்கு சீமான் இருக்கக்கூடிய இடம் நான் சொன்னது போல தோழர் ரேடியோ வெங்கடேசன் அவர்கள் இருக்க வேண்டிய இடம், தோழர் திருமுருகன் காந்தி அவர்கள் இருக்க வேண்டிய இடம். அந்த இடத்தை இன்னொரு நபர் ஆக்கிரமிச்சிருக்காருன்னா அது வெறுமனே சீமானால் மட்டும் கிடையாது, நம்முடைய மெத்தனமும் இதற்கு காரணம் அப்படின்னு நான் உரிமையோடு குற்றச்சாட்டாக வைக்கிறேன். இந்த குற்றச்சாட்டை வைப்பது கூட நிலைமை ரொம்ப சீரியஸா இருக்கு அப்படிங்கிறத உணர்த்துவதற்காகத்தான். இன்றைய தலைமுறை நம் கையில கிடையாது. நீங்க திமுக ஓட்டு போடுறவங்களாகட்டும், திராவிட இயக்கத்தை ஆதரிக்கிறவங்களாகட்டும், அத்தனை பேருமே 45+, 50+. நீங்க 2K கிட்ஸை பெரிய அளவுல கரப்ட் ஆக்கி நீங்க வச்சிருக்காங்க. அவர்களை மீட்கணும்னா அடுத்த தலைமுறை தமிழ் தேசியத்தை நாம் மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும்னா அதற்கு பாஜக எப்படி நமக்கு எதிரியோ, RSS எப்படி நமக்கு எதிரியோ, அதே போல அந்த RSSக்கும் பாஜகவுக்கும் பார்ப்பனியத்துக்கும் காவடி தூக்கக்கூடிய எச்ச பையனான சீமானும் எனக்கான எதிரி அப்படின்னு வெளிப்படையா அறிவிங்க.
எல்லாருமே ஒன்று சீமானினுடைய பேரை சொல்லாமல் அரசியல் பேசிட்டு சில தலைவர்கள் போயிருக்காங்க. பேரை குறிப்பிட்டவர்களும் மேலோட்டமாக குறிப்பிட்டு போயிருக்காங்க. பாஜகவை விட RSSஐ விட முதல் நாம் அழித்தொழிக்க வேண்டிய சக்தி சீமான் தான் அப்படிங்கிறத சூளுரைக்க வேண்டிய கூட்டமாக இந்த கூட்டம் கலையணுங்கிற எதிர்பார்ப்போடு பேச துவங்கியிருக்கேன். 2006 திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பெரியாரினுடைய சிலையானது இந்து மக்கள் கட்சி கூட்டத்தால் தாக்கப்படுகிறது. அதன் தொடர்ச்சியாக சென்னையில் தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை சார்ந்த தோழர் குமரன் அவர்கள் தலைமையில் அயோத்தியா மண்டபம் உள்ளிட்ட பல இடங்களில் அன்றைய இரவே பெட்ரோல் குண்டுகள் வெடித்தது. ஆக பெரியாரை நெருங்கினால் பெட்ரோல் குண்டுகள் விழும் அப்படின்றிருந்த தமிழகத்தில் இன்றைக்கு வர்றவன் போறவெல்லாம் பெரியாரை பற்றி பேசலாங்கிற சூழல் உண்டாயிருக்குன்னா அதற்கு முதல் பொறுப்பேற்க வேண்டியது நாம் தான். இன்றைக்கு சீமான் பெரியாருக்கு எதிராக மோசமாக பேசுகிறார் அப்படின்னு இன்றைக்கு நாம் கொந்தளிக்கிறோம். பெரியாருக்கு எதிரான பேச்சை சீமான் தொடங்கி எனக்கு தெரிஞ்சு 7-8 ஆண்டுகளாச்சு. 7-8 ஆண்டுகளாக பெரியாருக்கு எதிராக நேரடியாகவோ மறைமுகமாகவோ வினையாற்றக்கூடிய வேலையை சீமான் தொடர்ச்சியாக இந்த மண்ணில் செஞ்சிருக்கான். ஆனால் கெடுவாய்ப்பாக சீமானுக்கான சரியான எதிர்வினையானது கடந்த 12 ஆண்டுகளாக நம் தரப்பிலிருந்து செல்லவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்மவர்களை நோக்கி நான் வைக்கத்தான் வேண்டியிருக்கு. நீங்க பெரியாரை தாண்டி என்னங்க இருக்கு? ஒருத்தன் பெரியார போற போக்குல விமர்சிக்கிறான், அவதூறு பரப்புறான்னா தமிழ்நாடானதும் இயக்கங்களானவும் நாம் இன்றைக்கு மௌனமாக இருக்கிறோம் அல்லது சீமான ஒண்ணுமே செய்ய முடியாத கையறு நிலையில் இருக்கோம்னா நாம் நம்மை சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்க சீமானினுடைய வளர்ச்சி என்பது இதற்கு முன்னாடி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு பெரியாரை பலர் எதிர்த்திருக்காங்க. நீங்க ம.பொ.சி போன்றவர்களாகட்டும், இன்னும் பிற தலைவர்களாகட்டும், நம்மவர்கள் என்னன்னா இன்னும் ம.பொ.சி காலம் போலதான் தமிழ்நாடு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நீங்க ஒரு ம.பொ.சி கூட்டம் போட்டு பேசுனா அதிகபட்சம் 10 பேர் கூட கேட்க மாட்டாங்க. ஆக அந்த காலத்தில் மாப்போசியை நாம் மூர்க்கமாக எதிர்க்க வேண்டிய தேவை நமக்கு இல்லை. இன்னும் நம்ம ஆளு என்ன கதை பேசிட்டு இருக்காங்கன்னா, பெரியார எத்தனையோ பேர் எதிர்த்துட்டாங்கப்பா, ம.பொ.சி தொடங்கி எத்தனையோ பேர் எதிர்த்துட்டாங்க, எல்லாரும் காணாம போயிட்டாங்க, அதே போல சீமானும் காணாம போயிடுவான் அப்படின்னு நம்முடைய பொறுப்பிலிருந்து விலகி பெரியாரை நீங்களே காப்பாத்திக்குவாங்க ஐயா அப்படின்ட்டு பெரியாரிடமே அந்த பொறுப்பை கொடுத்துட்டு நம்ம சும்மா உட்காந்துருக்கோம் அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு. அண்ணன் வன்னியரசு பேசும்போது கூட சொன்னார், நீங்க ஆட்டை கடித்து மாட்டை கடித்து கடைசியாக மனிதனை கடிக்கக்கூடிய புள்ளிக்கு சீமான் நகர்ந்திருக்கான்னு. அந்த புள்ளிக்கு சீமானை அனுமதித்தது நாம் தான். நீங்க ஒரு காலத்தில் பெரியார் இயக்க மேடையில் சீமான் பேசுகிறார், வளர்கிறார். அந்த சீமான் நமக்கு எதிராக போறாருன்னா நாம் விதைத்த ஒரு நெல்மணியானது களையாக போகுதுன்னா அதை புடுங்க வேண்டிய பொறுப்பானது விதைத்தவர்களுக்கு தான் இருக்கு. ஆக அந்த பொறுப்பை விதைத்தவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக வெளிப்படையா சொல்லணும்னா பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்கள் சீமானை இந்த புள்ளிக்கு நகர்த்தி இருக்கக்கூடாது, நகர்த்தி அனுமதித்தது நாம் தான். அதே போல மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் உண்மையான தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர்கள். நான் பல இடங்களில் கூட பதிவு பண்ணியிருக்கேன், சீமான் பெரியாரை திட்டுறாரு, திராவிட இயக்கத்தை திட்டுறாருங்கிறனால சீமான் திராவிடத்தை எதிர்த்துட்டாரு, பெரியாரை வீழ்த்திட்டாருன்னு நினைக்க வேண்டாம். சீமான் முதல்ல காலி செய்தது தமிழ் தேசியத்தை தான்.
ஆக என்னை விட இன்னைக்கு நான் ஒரு பெரியார் இயக்கத்தை சார்ந்தவனாக இருக்கேன், திராவிட இயக்கத்தை சார்ந்தவனாக இருக்கேன். ஒரு வாரம் இருக்கும் திமுகவினுடைய மாணவரணி தலைவரான ராஜீவ்காந்தி அவர்களுடைய மாமனார் அவர்கள் இறந்துட்டாரு. அந்த இரங்கல் கூட்டத்திற்கு ஒரு 2-3 நாள் கழிச்சு போறேன். அங்கே சீமானோடு பயணிக்கக்கூடிய மிக முக்கியமான பொறுப்பாளர் ஒருவரும் வந்திருக்கார். அவர் நீங்க சீமானை அம்பலப்படுத்துவதை நான் ஆதரிக்கிறேன், அந்த அயோக்கிய பையனை இப்படிதான் டீல் பண்ணும் தம்பி அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு, இருந்தாலும் அரசியல்ல ஒற்றை பகை நீங்க சம்பாரிச்சிட்டீங்க தம்பி. நீங்க எந்நேரம் பார்த்தாலும் சீமானாகட்டும் பாக்யராஜன் ஆகட்டும், யார் இந்த மனோஜ் எங்க இருக்கான், ஏன் இதே பண்ணிட்டு இருக்கான்னு உன் பேரை சொல்லி தான் புலம்பிட்டு இருக்கானுங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க தம்பிங்கிற வார்த்தையை சொல்றார். இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சீமான் எதிர்ப்பு இங்க ஆர்கனைஸ்டாக சீமான் ஒரு தமிழின விரோதி அப்படிங்கிற புரிதலோடு முற்போக்கு சக்திகள் அத்தனை பேருமே கையில் எடுத்திருந்தா இன்றைக்கு இந்த சீமான் கிடையாது. நாங்க பின்னாடி இருக்கும்போது தோழர் ரேடியோ வெங்கடேசன் அவர்கள் சேர் போட்டுட்டு இருக்கார். தோழர் ரேடியோ வெங்கடேசன் அவர்கள் தமிழ் தேசியத்துக்காக 30 ஆண்டுகளாக உழைத்த ஒரு போராளி. இன்றைக்கு சீமான் இருக்க வேண்டிய இடத்தில் ரேடியோ வெங்கடேசன் போன்ற தோழர்கள் இருந்திருக்கணும். ஆனா தோழர் ரேடியோ வெங்கடேசன் யாருன்னு யாருக்குமே தெரியாது. காரணம், நாம் போலிகளை வளர விட்டுட்டு உண்மையான தோழர்களை அடையாளம் காட்டி அவர்களை வளர்த்தெடுக்காம விட்டது நம்முடைய தவறு. ஆக இனிமேலாச்சும் அரசியல் நாகரிகம், நட்பு சக்தி இந்த கதையெல்லாம் பேசாம சீமானை அழித்தொழிப்பதுதான் ஒற்றை வேலை அப்படிங்கிற புள்ளிக்கு இங்க இருக்கக்கூடிய முற்போக்கு சக்திகள் அத்தனை பேரும் அணிதிரளணும். நீங்க ஐயா பழனி பாபா அவர்கள் சொன்னது போல, எவன் ஒருவன் இந்த மண்ணில் அம்பேத்கர் ஏற்கவில்லையோ பெரியாரை ஏற்கவில்லையோ அவன் நமக்கான எதிரி அப்படின்னு பழனி பாபா அவர்கள் சொன்னது போல இன்றைக்கு நமக்கான எதிரியாக சீமான் மாறி இருக்கார். இன்றைக்கு மாறல, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சீமான் மாறியாச்சு. ஆனா நாம் சீமான் இப்படி ஒரு விஷஜந்துவாக மாறும் அப்படிங்கிறத அவதானிக்காம அவனை வளர விட்டுட்டு இன்றைக்கு குத்துதே குடையுதே நம்ம நிக்கிறோம். நீங்க இந்த மண்ணில் இந்த 2000 ஆண்டுகள்ல புத்தருக்கு பிறகு பார்ப்பன எதிர்ப்பை சிஸ்டமேட்டிக்காக இந்த மண்ணில் நிறுவியது பெரியார், பெரியாரின் திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்தை அழித்தொழிப்பதற்காக சீமானுங்கிற ஒரு நபர் கடந்த 10 ஆண்டுகளாக வேலை செஞ்சிருக்கான். ஆக அதை அவதானிக்காம இன்றைக்கு தான் என்னமோ புதுசா சீமான் பெரியாரை எதிர்ப்பது போலவும் நமக்கு எதிராக மாறியுள்ளது போலவும் பல தோழர்கள் நினைக்கிறோம். இந்த வேலை தொடங்கி 10 ஆண்டுகள் ஆச்சு. சரி, அதை விடுவோம். இன்றைக்காச்சு சீமான் எதிர்ப்பை மிக மூர்க்கமாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம நம்முடைய முற்போக்கு சக்திகள் கையில் எடுத்தால்தான் அடுத்த தலைமுறைக்கு பெரியாரியத்தை, உண்மையான தமிழ் தேசியத்தை நம்மால் கடத்த முடியும். நீங்க பார்ப்பனியத்தை அடுத்த 15 வருஷத்துல 20 வருஷத்துல வீழ்த்திட முடியாது. இன்னும் பல பல தலைமுறைகள் ஆகலாம். அந்த பல பல தலைமுறைகளுக்கு பெரியாரியத்தை அம்பேத்கரியத்தை கடத்தணும்னா அந்த இளைஞர்களை நம்பயப்படுத்தணும்னா அந்த இளைஞர்களை தவறான பாதையில் வைத்திருக்கக்கூடிய சீமானை வீழ்த்துவதுதான் ஒற்றை வழி. நீங்க பல இடங்கள்ல பேசுறப்ப கூட நான் சொல்றேன், அயோக்கியத்தனம் பண்ணக்கூடிய சீமானுக்கு இவ்வளவு கோபம் வருது, இவ்வளவு ரோஷம் வருதுன்னா உண்மையான தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய, உண்மையான மக்கள் அரசியலை பேசக்கூடிய நமக்கு எவ்வளவு கோபம் வரணும். ஆனா நம்ம ஜென்டில்மேனா இருந்துக்குவோம், யாரையும் ஒருமையில பேச மாட்டோம். என்னுடைய ஜென்டில்மேன் தன்மையை நான் காப்பாற்றிக் கொள்கிறேன் அப்படின்னு தான் இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் இன்றைக்கு இப்படி ஒரு விசச்சடிய எங்க தலைமுறை தலையில கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நான் வெளிப்படையாக வைக்கிறேன். நீங்க ஒற்றை அளவுகோல் தான், 2009ல ஒரே ஒரு அளவுகோல் தான் இருந்துச்சு. ஈழத்தை ஆதரிப்பவர்கள் யார், எதிர்ப்பவர்கள் யார் அப்படிங்கிற அளவுகோல் இருந்துச்சு. அதே போல இன்னைக்கு எவன் பெரியாரை எதிர்க்கிறானோ அவன் எதிரி, அவ்வளவுதான். பெரியாரை எதிர்த்தா பரவாயில்லங்க, அதை தாண்டி மற்ற விடயங்கள் நான் சேர்ந்துக்கிறேங்க அப்படின்ட்டு சீமானோடு யாராச்சும் நட்புகரம் நீட்டினா அவர்களையும் அன்றைக்கே எதிரியாக பிரகடனம் செய்ய வேண்டிய புள்ளிக்கு நாம் நகரணும். ஆக அந்த புள்ளிக்கு நாம் நகர வரைக்கும் பெரியாரியத்தை, அம்பேத்கரியத்தை, மார்க்சியத்தை அடுத்த தலைமுறை கையில் நாம் சேர்க்க முடியாது அப்படிங்கிற ஆபத்தையும் நாம் சுட்டிக்காட்டி உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.